நீங்கள் உங்களோட உடம்புல Tatoo போட்டிருக்கீங்களா, அல்லது உங்களுக்கு இந்த Tatoo போடுறதுக்கு விருப்பமா? நான் சொல்கிறது விளங்கும்னு நினைக்கிறேன். உங்களோட உடம்புல நம்ம பச்சைன்னு சொல்லுவோம், இந்த பச்சை குத்திருக்கீங்களா, அல்லது இந்த பச்சை குத்துறதுக்கு உங்களுக்கு விருப்பமாக இருக்கா? கண்டிப்பாக இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். இது தொடர்பாக ஒரு அருமையான விஷயத்தை நான் படித்தேன். அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ தொடர்ச்சியாக எங்களோட காணொலியை பாருங்கள். சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
ஒரு சில வானரம் யார் வாழுவார் காட்டிலே தேவை கிட்டம்.
அதாவது இந்த பச்சை என்ற ஒரு சாயத்தை நம்மளோட உடம்புக்குள்ளே நம்மளோட பிளட்டோட சேர்த்த மாதிரி பதிப்பாங்க. அப்படி பதிச்சா அது வந்து நமக்கு எப்பயுமே அழியாத மாதிரி இருக்கும். உண்மையாக பச்சை குத்துனால் அது அழிக்கிறன்றது மிக மிக கடினம். சில விஷயங்களால் அழிக்காங்க. இப்போ இந்த பச்சை குத்துறன்றது கிட்டத்தட்ட 4000 5000 ஆண்டுகளுக்கு முன்னவே ஆரம்பிக்கப்பட்டது. இந்த தொழில்நுட்பம் வளர முதலே இந்த பச்சை குத்துறன்ற விஷயம் வேறு வேறு வகையான விஷயங்களால் உடம்புல பதிவு செஞ்சு பதிச்சு இருந்தது. இப்போ இந்த பச்சை குத்துறதுன்றது இப்போ நம்ம நார்மலாக இப்போ நான் எல்லாரையும் பார்த்துருக்கேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ பச்சை குத்தணும்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்றை போய் பார்த்து இதை குத்துங்க இப்படி குத்துங்கன்னு சொல்லி பச்சை குத்துவாங்க. ஆனால் இந்த பச்சை குத்துறதுக்கு பின்னுக்கு பல மர்மமான விஷயங்கள் இருக்கு. இதை நான் வீடியோ மூலம் பார்க்கக்குள்ளேயும் சில விஷயங்களில் படிக்கக்குள்ளேயும் அறிஞ்சு கொண்ட நான் இந்த பச்சை குத்துறதுக்கு பின்னுக்கு இவ்வளவு விஷயம் இருக்கான்னு சொல்லி இப்போ தான் எனக்கு விளங்குது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பச்சை குத்தக்குள்ள நம்ம ஏதாவது ஒரு உருவத்தை போன உடனே இப்போ எங்கேயாவது வெளியில் கோயிலுக்கு போனால் பச்சை குத்துறாங்க, அப்போ நம்மளும் குத்தோம்னு சொல்லி குத்துவோம். அல்லது பலர் வந்து அவங்களோட அம்மாவோட பேரை அல்லது அம்மாண்டு குத்துவாங்க, அவங்களோட பேரை மனைவியோட பேரை அப்படிலாம் குத்தி கொள்வாங்க. மனைவியோட படத்தை அம்மாவோட படத்தை எல்லாம் கார்ட் போட்டெல்லாம் குத்துவாங்க. ஆனால் பாருங்கள், இந்த பச்சை குத்துறதுக்கு பின்னுக்கு பல மர்மமான ரகசியங்களே அடங்கியிருக்கு. இப்போ சில காணொலிகளில் பார்த்தேன் நான், இந்த கிரிக்கெட் வீரர், இந்தியாவின் ஒரு கிங் என்று சொல்லுவாங்க, அந்த கிரிக்கெட் வீரர் விராட் கோலி கூட அந்த பச்சை குத்துறது தான் அவருடைய அந்த வெற்றியின் ரகசியம் என்று சொல்கிறாங்க.
குத்தக்குள்ள சில முக்கியமான சிம்போல் இருக்கு. இந்த சிம்போலை குத்துனா நமக்கு இந்த பூமியோட கனெக்ட் ஆகிற ஒரு தன்மை, பாசிட்டிவ் திங்கிங் என்றது வருமா, அந்த நெகட்டிவ் என்ற விஷயம் நம்மளை விட்டு நீங்கும்னு சொல்கிறாங்க. சில வகையான சிம்போலை குத்தக்குள்ள நம்மள்ட்ட இருந்து கடன் நீங்கும்னு சொல்கிறாங்க. இப்போ முருகண்ட வேல், மயில் என்ற சிம்போலை குத்தக்குள்ள கடன் தொல்லைகள் நீங்கும். அதே மாதிரி இந்த ஜப்பான் நாட்டுக்காராக்கள் அதிகமாக இந்த பச்சையை விரும்பி குத்துவாங்களாம். அவங்க வந்து இந்த பிஸ்டங்களுக்கு அந்த பிஸ்ஸை வந்து குத்துவாங்க. அப்படி குத்துனா வந்து அது சமாதானம் என்று சொல்கிறாங்க. அதே மாதிரி சிங்கங்கள்ற படம், சில வகையான முகமூடிகள் எல்லாம் குத்துறாங்க. இப்போ நான் நினைக்கிறேன், நான் பச்சை குத்துறன்றது ஒரு சும்மா ஒரு பொதுவான விஷயம் உண்டு. ஆனால் அவங்க வந்து குத்திருக்கிற அந்த உருவங்கள் மீது பல ரகசியங்கள் புதைந்திருக்கு. முக்கியமாக வந்து சொல்கிறாங்க, இந்த ஒற்றைக்கண் முத்திரை என்று சொல்கிறத குத்தினால் அது வந்து நமக்கு அதிகமான நேரான சிந்தனைகளையும் நமக்கு அதிகமான செல்வங்களையும் கொண்டு வரும்னு சொல்கிறாங்க. ஜப்பானீஸ் அதிகமாக இதைத்தான் குத்துறாங்களாம். அதே மாதிரி டொலரில் கூட இந்த சிம்போல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதால் டொலரை இந்த உலக பொருளாதாரத்தில் ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக அந்த டொலர் தான் இருக்கு. டொலரை வச்சு தான் ஏனைய பொருளாதாரம் நகரணும். ஆகவே அதான் காரணம்னு சொல்லி சில பேர் சொல்லிக்கொள்கிறாங்க. இதில் எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியாது. நான் இப்போ இதை வந்து இப்போ தான் அறிஞ்சு கொள்கிறேன். பச்சை குத்துரண்டு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பச்சை குத்துறத்தால் இவ்வளவு நன்மைகள் என்று அறிஞ்சு கொள்கிறேன். நீங்களும் அதை தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ இனிமேல் நீங்கள் பச்சை குத்த போனால் இந்தந்த சிம்போல்களை குத்துங்க. இப்போ எது நல்லவன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் முருகண்ட வேல் அதுகளை சொல்கிறாங்க. மிருகங்கள்ற படங்கள், முக்கியமாக புலி, சிங்கம் அதுகள். இந்த பறவைகள் பறக்கிற மாதிரி இருந்தால் இந்த பறவை கூட்டில் அடைவட்ட மாதிரி இருக்கிற படங்களை குத்தவனான்னு சொல்கிறாங்க. அப்படி அடைபட்டால் நம்மளும் அதே மாதிரி அடைபட்டுறோம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிங்கங்கள்ற படங்கள், இந்த சிங்கப்படத்தை குத்துனா வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. செல்வ செழிப்பு கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
They hurt you, left you, and you learned to bare your teeth in silence. Now they call you fearless, but they don't know the panic attacks, the breakdowns, the nights you screamed into your pillow.
பார்த்தா பல ஹீரோ ஹீரோயினும் கூட இந்த டேட்டோ பச்சை குத்திருப்பாங்க. நயன்தாரா கூட ஆரம்பத்தில் வேறொரு பச்சையை குத்திருந்ததாகவும், பிறகு அவட கையில் இன்ஃபினிட்டி என்றது முடிவிலி என்று சொல்லுவாங்க. அந்த இன்ஃபினிட்டிட படம் குத்துனதுக்கு பிறகுதான் அவர் சினிமா துறையில் ஒரு பிரபலமான ஒரு பெரிய ஒரு ஹீரோயினாக வந்தான்னு சொல்கிறாங்க. யூனிவர்சலோட கனெக்ட் ஆகிற சிம்போல்களை குத்தலாமாம். நட்சத்திரம், சூரியன், சந்திரன், அப்படி கனெக்ட் ஆகிறத குத்துனா நம்மளோட வாழ்க்கை வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்கும்னு சொல்கிறாங்க. சிங்கத்தில் புலிகளோட படத்தை குத்தலாம், சிங்கம் குத்தலாம், ஆனால் நரசிம்மர் படம் குத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த நரசிம்மர் வந்து உக்கிரமாக இருப்பார், அந்த உக்கிரத்தை மனுஷனால் தாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பல பேரை நான் பார்த்துருக்கேன், தெய்வங்களோட படங்கள் எல்லாம் அதிகமாக உடம்புல டாட்டா ஒட்டிப்பாங்க. அதில் வந்து இன்னொரு விஷயத்தையும் பார்த்தேன் நான். ஹிட்லர், உங்களுக்கு தெரியும் ஹிட்லரை பற்றி. இப்போ ஹிட்லர் வந்து ஒரு உலகத்தை அளவைத்த ஒரு கொடூரமான ஆள். இப்போ ஹிட்லர் அதிகமான நாடுகளை கைப்பற்றினாலும் அந்த ஹிட்லர் வந்து ஒரு சிம்போலை பச்சை குத்துனதாக சொல்கிறாங்க. அந்த பச்சையை வந்தவர் அந்த சிம்போலை வந்து மாற்றி தலைகீழாக குத்திருக்காரு. அதிலிருந்து அந்த ஹிட்லர் ராஜ்யம் அப்படியே வீழ்ச்சி அடைஞ்சன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பச்சை குத்துறதுல நம்ம ஏதாவது பிழை செஞ்சால் அதை மாற்றி குத்துனா நம்ம கஷ்டங்கள் தரித்திரம் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ இது நம்பிக்கையா அல்லது என்ன மூட நம்பிக்கையான்னு தெரியாது. அப்போ நான் படித்ததையும் பார்த்ததையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ பச்சை குத்தக்குள்ளே யூனிவர்சலோட கனெக்ட் ஆகிற சிம்போல்களை குத்துனா அது நமக்கு நல்லது தருமான்னு சொல்லி, அல்லது வேறு பேட்டான விஷயங்களை குத்துனா அது நம்மளோட வாழ்க்கையை பாதிக்கும்னு சொல்கிறாங்க. பச்சை குத்தக்குள்ளே இப்போ நீங்கள் பச்சை குத்துறதாக இருந்தால் எடுத்தோடனே ஒரு சிம்போலை குத்தாமல் அது காரணத்தை அறிந்து சரியாக குத்துனா அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக வளமாக இருக்கும். இந்த பச்சை குத்துறது என்னென்னு சொன்னால் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நமக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்குதாம். அதாவது சொல்கிறாங்க, அதாவது சிங்கத்தில டேட்டுவை கையில் போட்டாருன்னு சொன்னால் அவர்கிட்ட கெட்ட சக்திகள் ஒன்றும் பெறாதான்னு சொல்லியும், ஏன் சிங்கத்தில் வந்து அம்மாள் துர்காதேவி இருப்பான்னு சொல்லியும், அவங்ககிட்ட அந்த பேய் பிசாசு போட்ட கெட்ட சக்திகள் கிட்டவும் பெறாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ அன்னப்பறவையை பச்சை கொத்துனா அந்த புள்ள அந்த பச்சை குத்துனவங்களுக்கு கல்வி, அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள் தொழிலில் வந்து சிறந்த ஒரு மேன்மையான இடம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு சிம்போலுக்கும் ஒவ்வொரு நல்லொரு விஷயங்கள் இருக்கு. அப்போ நீங்கள் பச்சை குத்துறவராக இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள்.